ஹாய் ஹலோ வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. ஸோ vanitha பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டைரக்ஷனல் டெபியூவில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படின்னு ஒரு படம் வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து அவங்க பொண்ணு jovitha Vijayakumar தான் வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குகள்ல ஜூலை 11 வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி ஜூன் 27 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஏன் ரிலீஸ் தள்ளி போச்சு அப்படின்றது தெரியல. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா என்சம்பிளான ஒரு காஸ்ட் இருக்காங்க. லைக் வந்து கிரண் ரத்தோடு இருக்காங்க, ஷக்கீலா இருக்காங்க, ஆர்த்தி அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் கணேஷ்கர், ஸ்ரீமன் அண்ட் முக்கியமா வந்து ராபர்ட் மாஸ்டர் தான் வந்து இதுல லீடே. vanithaவும் வந்து இதுல ஹீரோயின் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தோட ஜானர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து romantic adult dark comedy film.
எனக்கு 40, உனக்கு 45 ஆயிடுச்சு. நமக்கு ஒரு குழந்தை வேணும், ஒரு குழந்தை வேணும்.
இந்த படத்துல ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றது வந்து நெட்ஃபிளிக்ஸ். அண்ட் இந்த படம் வந்து ஸ்டாண்டர்ட் அண்ட் ஐமேக்ஸ் ஃபார்மேட்ஸ்ல வந்து தயாரிச்சிருக்காங்களாம். இந்த படத்துக்காகவே vanitha film productions அப்படின்ற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல jovitha வந்து என்னோட பிக் பாஸ் காசு, நான் உழைச்ச காசுல நான் யார்கிட்டயும் வாங்காம இதை தயாரிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கதைக்களம் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். ஸோ vanitha Vijayakumar பார்த்தீங்க அப்படின்னா வித்யா அருண் அப்படின்ற கதாபாத்திரத்துல வந்து நடிக்கிறாங்க. நான் அவங்க ஹஸ்பண்டான ராபர்ட் மாஸ்டர் வந்து அருண் அப்படின்ற கதாபாத்திரம். ஸோ இந்த கதைக்களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 வயசு தாண்டின ஒரு பெண்மணி வந்து இருக்காங்க. இவங்க வந்து காதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி லைக் இந்த கல்யாண வாழ்க்கையில இறங்கி குழந்தை பெற்றுக்கணுமா அப்படின்றது, இல்லை அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஆலோசனைகள் படி வாழணுமான்ற இந்த சோஷியல் பேரியர்ஸ் அண்ட் இந்த பர்சனல் கான்ஃப்ளிக்ஸ் வச்சு இவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க, எப்படி வாழ போறாங்க அப்படின்றதுதான் வந்து கதையா எடுத்திருக்காங்களாம்.
எனக்கு குழந்தை வேணாம், எனக்கு குழந்தை வேணாம், வேண்டாம்,
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
எனக்கு வேண்டாம்.
இதுல அவங்க புருஷன் வந்து அவங்க கூட நிக்கிறாங்களா, அவங்க என்ன பண்ண போறாங்க, இந்த மாதிரி டஃப் டெசிஷன்ஸ் எடுக்கும்போது அவங்க எப்படி ஃபேஸ் பண்றாங்க இந்த சொசைட்டின்ற மாதிரி கதைக்களம்னு தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு கதைக்களம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கிண்டலும் பண்ணாங்க. எதுக்கு இந்த மாதிரி ஒரு கான்செப்ட், இன்னும் வந்து பெட்டரா இது பண்ணிருக்கலாம் அப்படின்னு பல பேர் வந்து கருத்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருந்த இந்த நிலையில இந்த படத்துக்கு யாரு தெரியுமா இசை அமைச்சிருக்காங்க? ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் தான். ஸோ vanitha வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சே வந்து பல படங்கள் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ படத்துக்கு நீங்க வந்து தேட்டர்ல போய் பார்ப்பீங்களா அப்படின்றத மறக்காம வந்து காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த நிலையில வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா vanitha versus Devayani, Jovika versus Iniya அப்படின்ற ஒரு கம்பேரிசன் வந்து நெட்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பாத்தீங்கன்னா இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இவங்களோட பட டைட்டில் வந்து எடுத்துக்கோங்க. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்னு வச்சிருக்காங்க. எப்பயுமே வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் தான் வந்து சொல்லுவோம் கொலோக்கியலா நம்ம பேசும்போது. ஸோ மிஸ்ஸஸை ஃபர்ஸ்ட் வச்சு இவங்க என்ன போர்ட்ரே பண்றாங்கன்னா, ஒரு பெண்ணியம்மை வந்து எடுத்து காட்டுறேன், அந்த ப்ரெக்னன்சி ஸ்ட்ரகிள், மதர்ஹுட், சொசைட்டின்ற மாதிரி ஒரு போர்ட்ரேயல் பண்றாங்க. பட் வந்து படத்துல இதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆயிருக்கா, நல்ல ஸ்க்ரீன் பிளே இருக்கா, நல்ல டைரக்ஷன் இருக்கா அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். அண்ட் ஒருத்தவங்க வந்து vanitha கிட்ட கேட்டிருந்தாங்க, இது உண்மை கதை சம்பவமா அப்படின்றதுக்கு அவங்க பதில் சொல்லியிருந்தாங்க, உண்மை கதை வந்து கிடையாது, பட் என் லைஃப்ல என் பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ்ல jovithaவை நான் கேரி பண்ணும்போது என்னெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ண, என்னெல்லாம் ஸ்ட்ரகிள், அப்பா இல்லாமல் இந்த குழந்தை கஷ்டப்பட்டுச்சோ அதெல்லாம் நான் வந்து ஒரு காமிக்கல் ரைடா கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ வாங்க vanitha vs தேவயானிக்கு வரலாம். devayani வந்து நடிச்ச படம் தான் நிழற்குடை. ஸோ இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து வனிதாவுமே ஒன் ஆஃப் the கெஸ்டா வந்து போயிருக்காங்க. அப்போ பாத்தீங்க அப்படின்னா vanitha வந்து உட்காந்துருக்காங்க, devayani வந்து பின்னாடி நின்று இருக்காங்க. vanitha ஜஸ்ட் ஒரு கம்பீரமா, ஒரு ஆடம்பரமா, அப்புறம் வந்து ஒரு அடாவடியா வந்து அவங்கள கையசைக்கிற மாதிரி வந்து மக்கள் ஃபீல் பண்ணாங்க. அண்ட் என்ன எவ்வளோ பெரிய ஸ்டார் நிக்கிறாங்க, இவங்க மட்டும் உட்காந்துருக்காங்க அப்படின்னா. அப்புறம் வந்து ஒரு ஃப்ரேம்ல பாத்தீங்க அப்படின்னா vanitha வந்து கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காங்க, devayani ரொம்ப ஹம்பிளா உட்காந்துருக்காங்க. ஸோ அங்க ஆரம்பிச்சது தான் வந்து இந்த கம்பேரிசன். அவ்வளோ பெரிய ஸ்டார் எவ்வளோ ஹம்பிளா இருக்காங்க, எழுந்து நிக்கணும்னு தெரியலையா, வணக்கம் சொல்லணும்னு இல்லையா, இல்ல அவங்களுக்கு ஒரு சேர் போடணுன்றது இல்லையா, ஏன்னா இப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. இந்த நிலையில என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு இசை ரியாலிட்டி ஷோ, அதுல வந்து devayani அவர்களுடைய மூத்த பெண் iniya வந்து கலந்துக்கிறாங்க. அங்க ஜட்ஜா இருக்கிற சிங்கர் விஜய் பிரகாஷ், ஸ்வேதா மோகன்லாம் கேக்குறாங்க, உங்களுக்கு எவ்வளவோ மியூசிக் டைரக்டர்ஸை தெரியுமே, நீங்க வந்து ஒரு ஃபோன் பண்ணாங்கன்னா அத்தனை பேர் வாய்ப்பு கொடுப்பாங்க, ஏன் இந்த மேடை அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல இவங்களுக்கும் வந்து பேக்ரவுண்ட் தெரியணும், அந்த கஷ்டம் தெரியணும், பின்னாடில இருந்து முன்னுக்கு வர்றது எல்லாமே தெரியணும், ஸோ இது மேடை பயிற்சி மேடை தான், ஸோ இதுல அவங்க ட்ரை பண்ணி முன்னுக்கு வர்றதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆஹா, என்ன ஒரு ஹம்பிளா இருக்காங்க, அண்ட் அவங்களுமே அந்த ஸ்டேஜ்ல ரொம்ப ஹம்பிளா இருக்காங்க இனியான்லாம் வந்து மக்கள் ஃபீல் பண்ணாங்க. But on the other hand வந்து jovitha வந்து மேடையில பேசும்போது வந்து என்ன ஒரு அடாவடி, என்ன ஒரு அரகன்சி, இவ்வளோ திமிரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சர்ச்சைகள் வர ஆரம்பிச்சது. அந்த திமிர்த்தனத்துக்கு அவங்க கொடுத்த டேர்ம் வந்து போல்டா பேசுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ உண்மையிலுமே வந்து அவங்க போல்டா ஸ்ட்ராங்கா பேசுறாங்களா இல்லை வந்து அது அரகன்சியா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் பல ஆடியன்ஸ் இந்த மாதிரி தான் வந்து கருத்துக்களை முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து vanitha அவர்கள் வந்து பயங்கரமா கொந்தளிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா போற ஒரு ஒரு ப்ரமோஷனல் நேர்காணல்லையும் வந்து ஸ்டாப் கம்பேரிங், எதுக்கு எங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்றீங்க, jovithaவை எதுக்கு கம்பேர் பண்றீங்க, devayani வந்து இன்ஃபேக்ட் நான் கெரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அவங்களுமே ஸ்டார்ட் பண்ணாங்க. நீ வா போன்னு பேசிக்கிற அளவுக்கு ஒரு பாண்டு தான் வந்து இருக்கு. ஸோ தேவயானியே வந்து தலையில அடிச்சுப்பா என்ன மாதிரி கமெண்ட்ஸ்லாம் இது அப்படின்னு சொன்னதுக்கு யாரை யாரோட கம்பேர் பண்றீங்க அப்படின்னு vanitha கேட்டிருப்பாங்க. உடனே வந்து நெட்டிசன்ஸ்லாம் ஆமா ஆமா தங்கத்தையும் தகரத்தையும் வந்து ஒன்னா கம்பேர் பண்ண முடியுமா, யாரு தங்கம் யாரு தகரம் அப்படின்றது தான் எங்களுக்கு தெரியுமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் அதுக்கு vanitha சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி devayani பொண்ணு வந்து மேடையில பாடுறா, என் பொண்ணு வந்து பாட மாட்டா, பட் கண்டிப்பா பெர்ஃபார்ம் பண்ணுவா, ஆக்ட் பண்ணுவா, டான்ஸ் பண்ணுவா. ஸோ இதனால என்ன, இன்ஃபேக்ட் இந்த கம்பேரிசன் எங்கேருந்து திடீர்னு அவங்க வந்தாங்கன்னே தெரியல. jovitha பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல இருந்தே 2 இயர்ஸா ஃபேமஸா தான் இருக்கா. திடீர்னு வந்து அவங்க பேரும் வந்து ஜோவிகாவோட இணைஞ்சு அவங்களும் சேர்த்து வந்து ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் கடவுளுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப டேலண்டடான டாட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால அவங்க வந்து ஃபேம் ஆயிட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி. பட் ஏன் வந்து நீங்க கம்பேர் பண்றீங்க? இன்ஃபேக்ட் அந்த ஈவெண்ட்ல நான் devayani அவங்கள வந்து உட்கார சொன்னேன். பட் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நீ தான் வந்து சீஃப் கெஸ்ட், அதனால தான் உன்னை கூப்பிட்டுருக்காங்க, நீ வந்து இந்த ஃப்ரண்ட் ரோ எடுத்து உட்காந்துக்கோ, பிரச்சனை இல்லைன்னா. அதுக்கப்புறமே devayani அவர்களுக்கு வந்து சேர் போட்டு அவங்க பின்னாடி தான் உட்காந்தாங்களே, கம்பீரமா உட்காந்துருந்தா, அடாவடியா உட்காந்துருந்தா, திமிருத்தனமா கால் மேல கால் போட்டு உட்காந்தா, இதெல்லாம் ஏங்க ஒண்ணு சொல்றீங்க? ஒரு ஈவெண்ட்னா வந்து ஆக்டர்ஸ் எல்லாரும் கால் மேல கால் போட்டு தானே உட்காந்துவாங்க. இதுல என்ன நீங்க அரகன்ஸை பாத்தீங்க, இதுல என்னங்க நீங்க சிம்பிளிசிட்டியை பாத்தீங்க அப்படின்ற மாதிரி vanitha எல்லாரையுமே வந்து சாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல vanitha vs devayani ஒரு பக்கம் இருக்கட்டும், jovitha vs iniya அப்படின்னு வந்து கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ jovitha சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து காதுலயே வாங்குறது இல்ல, இந்த மாதிரி எங்க படம் வரும்போது நீங்க பண்ணீங்கன்னா it's just another promotion to our film அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ vanitha விஜயகுமாரோடைய இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கு உங்களோட கருத்து என்ன மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமால நடக்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அண்ட் இதெல்லாம் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா Tamil Vox Cinemaவையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. This is Vijay Daya signing off. Bye.